வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து நம்ம சந்தோஷத்தை எப்படி நம்ம தேடக்கூடாது, எப்போதுமே சந்தோஷம் இருக்கணும். எவ்வளோ பெரிய கஷ்டம் இருந்தாலும் சந்தோஷங்கிறது எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்குங்கிறத சொன்னேன். Viktor Frankl book Man Search for மீனிங்லேருந்து அந்த பொண்ணோட கதையை சொன்னேன். சந்தோஷங்கிறது சின்ன சின்ன விஷயத்தில் வரும் அண்ட் சின்ன சின்ன இன்சிடெண்ட்டில் சிரிப்போம். இது மாதிரி குட்டி சந்தோஷங்களும் சிரிப்புலேயும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பல பெரிய கஷ்டங்கள் மறந்து போயிடும். எப்போதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹியூமன் சைக்காலஜியில் ஹியூமன் மைண்டில் எப்போதுமே வருத்தங்கள் இருக்கும், எப்போதுமே சந்தோஷம் இருக்காது. நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் போது கூட ஒரு கார்னரில் ஏதாவது ஒரு வருத்தம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் சந்தோஷத்தை கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணணுன்னா அந்த மூமெண்ட்டில் வாழணும். அந்த மூமெண்ட்டில் இருக்கிற சந்தோஷத்தை நீங்கள் பார்க்கணும். அந்த மூமெண்ட்டில் உங்களுக்கு இருக்கிற சந்தோஷத்தை கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ணணும். திருப்பதி மலையில் போகிற வழி தான் என்ஜாய்மெண்ட்டே தவிர மலை ஏறினப்புறம் என்ஜாய்மெண்ட் கிடையாதுங்கிறத உங்கள்கிட்ட சொன்னேன். இன்றைக்கி அடுத்த பாயிண்ட்டை பற்றி நம்ம பார்ப்போம். எப்போதுக்குமே உங்களுக்கு கோர் செட் ஆஃப் வேல்யூஸ் இருக்கணும். அந்த கோர் செட் ஆஃப் வேல்யூஸ் தான் உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு மாரல் காம்பஸ் மாதிரி காட்டும். காம்பஸ்ங்கிறது கூகுள் மேப்ஸுக்கு முன்னாடி உலகத்தில் வழிகாட்டுறது காம்பஸ். எப்போதும் காம்பஸ் நார்த் ஈஸ்ட்டை காட்டும். அதுலேருந்து நம்ம டைரெக்ஷனை வச்சு கண்டுபிடிச்சிடணும். வழிகாட்டி அப்படின்னு பேர். அதனால் நம்மளுக்கு எப்படி வழிகாட்டணும்னா நம்ம வாழ்க்கை வாழற விதத்தை வழிகாட்டுறது வந்து மாரல் காம்பஸ்ஸு, நம்மளோட வேல்யூஸ். நம்ம வேல்யூஸ் நல்லா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட லைஃப்பும் நல்லா இருக்கும். எனக்கு எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் தாத்தா அவங்களாம் தான் பெரிய பர்சனல் ஹீரோஸ். அவங்களோட வேல்யூஸ் தான் என்னோடய லைஃபோட வேல்யூஸ். இந்த வேல்யூஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் பெரிய மனிதர்களில் பல பேர் இருக்காங்க. இந்த பெரிய மனிதர்களில் எனக்கு வந்து காமராஜ் பெரிய வேல்யூ, ஜேஆர்டி டாட்டா பெரிய வேல்யூ. எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் எளிமையாக இருக்க முடியும், சிம்பிளாக இருக்க முடியும்னு எங்கள் அப்பா காமராஜ் மூலமாக எனக்கு சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி மாதிரி பிரின்சிபல் தான் நம்ம ஜேஆர்டி டாட்டாட்டேன்னு கற்றுக்கணும். ஜேஆர்டி டாட்டா ஜஹாங்கீர் அப்படிங்கிறது தான் அவரோட பேர். ஜஹாங்கீருங்கிறது ஒரு எம்பரர்னு அர்த்தம். அவர் நிஜமாகவே ஒரு பெரிய எம்பரர். அவர் வந்து பர்சனல் லைஃப்பில் பல கஷ்டம், அவருக்கு குழந்தையிலே கிடையாது. அவரோட பிரதர் வந்து அவரை ரொம்ப படுத்தினார். இதெல்லாம் மீறி கூட அவர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தார். யார் நம்பினானோ க்ளோஸ் ஃப்ரெண்டு அவரை கவுத்தார். இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். நேரு அவரோட பர்சனல் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. ஆனால் நேரு வந்து அவரோட ரெண்டு கம்பெனியும், ஒன்று ஏர் இண்டியா, இன்னொன்று அவரோட இன்சூரன்ஸ் கம்பெனி. இன்றைக்கும் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வாசலில் போய் பார்த்தீங்கன்னா பார்சி கடவுளோட மோட்டிவ்லாம் இருக்கும். இன்றைக்கி அது one of India's biggest insurance companies. அவரோட மருமகன் இப்போ வந்து ஏர் இண்டியாவை வாங்கிட்டார். ஒரு நாளைக்கு அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியை வேலைக்கு வந்தால் டெஃபினட்டாக டாட்டாஸ் வாங்கிடுவாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அவருக்கு கஷ்டமே கிடையாது, பெரிய பணக்காரர் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவருக்கு இருந்த வேல்யூஸ் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான கன்விக்ஷன். என்றைக்குமே அவர் பெரிய பணக்காரர்னு காட்டின்றதே கிடையாது. ஒரு வாலி ஒரு இடத்துல கதை சொல்லுவார். கொட்டுற மழையில் நடந்து போவார். நடந்து போகிறச்ச வாலி நடந்துட்டுருப்பார் பாம்பேயில். ஒரு கார் வந்து நிற்கும். ஏன் மழையில் போகிறீங்க, என் வண்டியில் ஏறி போங்க அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அவர் யாருன்னே தெரியாது. மழையில் என் கார் சீட்டெல்லாம் காலியாகிடும்பார். இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் எங்கே போனோமோ வாலியை ட்ராப் பண்ணுவார். வாலி இறங்கினப்புறம் நீங்கள் யாருன்னு, என் பேர் டாட்டா, ஜேஆர்டி டாட்டா அம்மா. சுதாமூர்த்தி அவங்களோட புஸ்தகத்தில் இன்ஃபோசிஸ் ஆரம்பிக்கிறதுக்கு டாட்டா எப்படிலாம் பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாருன்னு ஒரு பதிவு போட்டிருக்காங்க. அதை நீங்கள் நிச்சயமாக படிக்கணும். இதெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, மற்றவங்களுக்கு பிரதிபலம் செய்யறதுங்கிறது நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் பண்ணணும். நினச்சிருந்தா அவரும் ஆன்டிலா மாதிரி பெரிய பில்டிங், மாளிகை எல்லாம் கட்டியிருக்கலாம். ஆனால் இருந்ததோ ரொம்ப சிம்பிள் டேஸ்ட்டு. அவருக்கு எல்லா பணமுமே மூணு ட்ரஸ்ட்டில் போய் சேர்ந்தது. அந்த ட்ரஸ்ட் மூலமாக தான் Indian Institute of Science, Tata Institute of Fundamental Research, இந்த டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் ஃபண்டமெண்டல் ரிசர்ச்சில் இருந்தால் ஹோமி பாபா வந்தார். இது மாதிரி பல இன்ஸ்டிடியூஷன்ஸ் அவங்க க்ரியேட் பண்ணாங்க. இன்றைக்கி ரெண்டு பெரிய கேன்சர் ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்காங்க. நூறுரூவா சம்பாதிச்சாங்கன்னா டாடா குரூப்பில் அறுபத்தஞ்சு ரூபாவை பப்ளிக்குக்கு டொனேட் பண்ணிவிடுவாங்க. இதுதான் அவங்களோட கோர் வேல்யூஸ். இது மாதிரி கோர் வேல்யூஸ்ங்கிறது நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரீசன்ட் டைம்ஸில் அப்துல் கலாம், மன்மோகன் சிங் இவங்களோட வேல்யூஸும் என்னை ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிது. ஒன்ஸ் இது மாதிரி வேல்யூஸ் உங்களுக்கு இன்வைட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட மாரல் காம்பஸ், நீங்கள் வாழ்க்கையில் எந்த டைரக்ஷனில் போகணுங்கிறது தெரியும். அப்போது அதை வேல்யூஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுறச்ச உங்களுக்கு ஒரு ஹாப்பி அண்ட் ஃபுல்ஃபில்லிங் லைஃப் கிடைக்கும். அதை விட்டுட்டு பணத்தை இன்னும் பணத்தை சேர்க்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் திங்ஸ் பின்னாடி போனீங்கன்னா ரொம்ப ஹாப்பினஸ் வராது. மாமன்னன் அலெக்சாண்டர் சொன்னதை மறந்துடாதீங்க.
அலெக்சாண்டர் சொன்னது ரொம்ப சிம்பிளான மேட்டர். நீங்கள் வரச்சியும் ஒன்றும் எடுத்துன்னு போகல, போகிறச்சியும் ஒன்றும் எடுத்துன்னு போக முடியாது. எங்கள் அப்பா போகிறச்ச காலை நான் எடுத்துகிட்டு போக முடியல. ஆனால் அவர் சம்பாதிச்ச நல்ல பேர் இன்றைக்கும் அவரோட சர்க்கிள்ஸில் என்கிட்ட திரும்பி வந்துக்கிட்டே இருக்குது. இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. டாட்டாங்கிற பேர் நூற்றி ஐம்பத்தாறு வருஷமாக இருக்குது. காமராஜ் பேர் தமிழ்நாடு இருக்கிற வரைக்கும் இருக்கும். அதனால் பணம் காசுங்கிறது ஓரளவு தான் வரும். நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்டபுள் லைஃப் லீட் பண்ணுறதுக்கு தான் பணம் காசு தேவை. அதுக்கு நீ மேலே பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. கட்டி பிடிச்சிக்கலாம், ஆனால் நம்ம போகிறச்ச வேணால் பணத்தை வச்சு எரிக்கலாம். இதை தவிர வேறு யூஸே கிடையாது. அது இவங்களோட வாழ்க்கையிலேருந்து நீங்கள் கற்றுக்கலாம். எங்கள் அப்பா வாழ்க்கையிலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். இதே மாதிரி தான் நீங்களும் உங்களுக்கு எது வேல்யூஸோ அந்த வேல்யூஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியும். இந்த இன்டெக் வேல்யூஸை உங்கள் டே டு டே லைஃப்பில் நீங்கள் இன்டெகிரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும். இதுதான் நீங்கள் கற்றுக்கணும். இதுக்காக நீங்கள் மற்றவங்களுக்கு நன்றி சொல்லணும். இவங்க நான் பெரிய மனுஷங்களை சொன்னேன், எங்கள் அப்பா, எங்கள் தாத்தா, எங்கள் அம்மாலாம் சொன்னேன். இவங்களை நினைக்காத நாளே கிடையாது. இவங்களுக்கு நன்றி சொல்லாத நாளே கிடையாது. வாழ்க்கையில் நன்றி மறவதுங்கிறது பெரிய குத்தம். அதனால் யார் நம்மளை கைட் பண்ணுறாங்களோ அதுக்கு நன்றி செலுத்தணும். அதே மாதிரி நல்லது நடக்கிறச்ச யார் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும். யார் நம்மளை ஹெல்ப் பண்ணுறாங்களோ நன்றி செலுத்தணும். ஒழுங்காக ஒரு ஓலா டிரைவர், கேப் டிரைவர் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது கூட ஒரு பெரிய செயல். அந்த சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் நன்றி சொல்லணும். உங்கள் அட்டென்ஷனை நெகட்டிவ் இஷ்யூஸ்லேருந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு நீங்கள் மாற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். உங்களை அடித்தவங்கள, உங்களை துன்படுத்தினவங்கள நடந்துருச்சு விஷயம் ஒன்றும் பண்ண முடியாது. மன்னிச்சுட்டு விட்டு போயிடுங்க. மறக்கணும்னு நான் சொல்லலை, நீங்கள் மன்னிச்சு விட்டு போயிடுங்க. ஏன்னா நெகட்டிவிட்டிங்கிறது உங்களை உங்களே கன்சியூம் பண்ணிடும். அது தேவையில்லாத விஷயம். அதே மாதிரி வாழ்க்கையில் ஃபஸ்ட்ரேட் ஆகி யூஸே கிடையாது. நீங்கள் நினச்சது இன்றைக்கி நடக்காட்டாலும் என்றைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கும். பாதையில் நடந்துக்கிட்டே இருங்க. நடக்கலைங்கிறதுக்காக ஃபஸ்ட்ரேட் ஆனீங்க நீங்கள் தான் அடிபடுவீங்க, உங்களுக்கு தான் எரிச்சல். அதனால் நீங்கள் தான் டாலரேட் பண்ணணும். ஆக்ஷன் வேறு சைட்லேருந்து வந்தாலும் ரியாக்ஷன் நீங்கள் தான் கொடுக்குறீங்க. உங்கள் ரெஸ்பான்ஸை நீங்கள் தான் கண்ட்ரோல் பண்ணுறீங்க. ஒருத்தர் உங்களை இரிட்டேட் பண்ணலாம், ஆனால் அந்த இரிட்டேட் ஆகிறதா இல்லையாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்கள் டெம்பர் பெட்டர் கண்ட்ரோலில் இருக்கும்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.